இது this is the first and last. All D S P roll கால்ல எல்லா police ஸ்டேஷன் எல்லாருக்கும் சொல்லுங்க.
இந்த ஒரு ஆடியோ காவல்துறையினர் மத்தியில ரொம்பவே அதிகமாக பகிரப்பட்டுட்டு இருக்கு. நேற்றைய தினம் virudhunagarல இருக்கக்கூடிய aruppukottai பகுதியில பெண் டிஎஸ்பி ஒருவருடைய தலைமுடியை பிடித்து இழுத்து போராட்டக்காரர்கள் கலவரத்தில் ஈடுபட்ட காட்சிகளை நம்ம பார்த்தோம். பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுதா அப்படின்னு பல்வேறு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகள், அதாவது யார் அந்த பெண் டிஎஸ்பியினுடைய தலைமுடியை பிடித்து இழுத்தாங்க, அத்துமீறியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அவங்கள முறையா கைதும் செய்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் தற்பொழுது இந்த ஒரு ஆடியோ அதிகமாக சமூக வலைதளங்களையும் பகிரப்பட்டு இருக்கு. அதாவது aruppukottai DSP Gayathri தாக்கப்பட்டதை கண்டித்து virudhunagar மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் kannan வாக்கி டாக்கில அனைத்து காவலர்களும் லத்தி வச்சிருக்கணும் அப்படின்னு அதிரடியான ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. எங்க யார் எப்ப நிக்கிறீங்களோ, யூனிஃபார்ம்ல இருக்கீங்களோ, அவங்க கையில கண்டிப்பா லத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்களை நிப்பாட்டி ஃபைன் போடுறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க வண்டியில போனா முத ஹெல்மெட் போடுங்க. யூனிஃபார்ம்ல இருக்கும்போது லத்தி இல்லாமலோ வண்டியில போகும்போது ஹெல்மெட் போடாமலோ நான் உங்களை பார்த்தேன் அப்படின்னா சிவியரா ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு கடுமையான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு.
My ten to all officer, police station officer, good evening to all of you. இந்த நாளை இந்த நிமிஷத்துல இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இனிமேல் வந்து police on bandobast or police on duty, அவங்க வந்து இனி லத்தி இல்லாம யாரும் நான் ரோட்ல பார்க்க கூடாது. யாரையாவது ஒரு ஏஆர் போலீஸோ இல்ல ரெகுலர் போலீஸோ டியூட்டிக்கு வராங்கன்னு சொன்னால் இனி லத்தி இல்லாம யாராவது பார்த்தா they will be placed under suspension. It is a part and parcel of their body தான் லத்திங்கிறது. சும்மா வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகுதுன்னா வந்து சும்மா போய் கையில பேசுறதுக்கும் நீங்க லத்தி வச்சுட்டு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு அது பர்டிகுலர்லி இந்த அஜிடேட்டிவ் மூட்ல இருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் நீங்க வந்து ஓவரா வாயில பேசிட்டு இருக்கிறது ஒரு யூஸ்லெஸ் திங்.
தண்ணி வரும்போது டைட்
அதனால இந்த நிமிஷத்துல இருந்து இனி beat party, beat police, bandobast police on duty எல்லா போலீஸும் ரோட்ல பார்த்தோன்னா அவங்க வெயிட் அவங்க கையில அந்த லத்தி இல்லாம நான் யாரையும் பார்க்க கூடாது.
அதெல்லாம் நம்ம டைட்டாக எல்லாம் சுத்தும் போது சார்
யூனிஃபார்ம்ல யாராவது ரோட்ல டியூட்டி போகும்போது பீட் கான்ஸ்டபிள், பீட் போலீஸ் எங்கேயாவது பார்த்து யாராவது பார்த்தாச்சுன்னா they'll be place under சஸ்பென்ஷன்ங்கிறதே சொல்லிடுங்க.
யாரும்
இது this is the first and last. All D S P roll கால்ல எல்லா police ஸ்டேஷன் எல்லாருக்கும் சொல்லுங்க. நீ வந்து லத்தி இல்லாம யாரும் வெளியில வரக்கூடாது, பார்க்க கூடாது அந்த ரோட்லயே. இது நம்பர் ஒன்.
அடுத்து நம்பர் டூ, டூ வீலர்ல போறாங்கன்னு சொன்னா police யூனிஃபார்ம்ல போற police ஹெல்மெட் இல்லாம யாரும் ரோட்ல போகக்கூடாது. நானே வண்டியில போகும்போது யாரையாவது எதிர்த்தாப்புல police அது டியூட்டி முடிஞ்சு போறாரு இல்ல டியூட்டி முடியாம போறாரு, whatever it may be, police personnel on யூனிஃபார்ம்ல யாராவது ரோட்ல டூ வீலர்ல போகும் பொழுது ஹெல்மெட் இல்லாம போ போனாங்கன்னா அங்கேயே பிடிச்சி அப்படியே வந்து அவங்க மேல நம்மளே வித்தவுட் ஹெல்மெட் போட்டுடலாம்னு சொல்லி கேஸே போட்டுடலாம். ஸோ இது நம்பர் த்ரீ. அடுத்து டி டிஎஸ்பி உங்க எல்லாரோட இது வந்து ரொம்ப சூப்பர்வைசன் ரொம்ப டஃப்பா இருக்கணும். நீங்க எல்லாருமே வந்து உங்க லெவல்லே வந்து உங்க கூட இருக்கக்கூடிய police, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு எல்லாமே ஒரு அலர்ட்டா இருக்கணும், ஸ்மார்ட்டா இருக்கணும். லத்தி இல்லாம யாரையும் பார்க்கக்கூடாது. நாங்கள் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், டிஎஸ்பிஸ்லாம் வந்து உங்க கூட நைட் ரோட்ஸ் போறீங்க, யாராவது ஒரு உங்க ஸ்டேஷன்ல உள்ள கான்ஸ்டபிள்ஸ் யாராவது கூட வச்சுக்கணும் உங்க கூட. அதை don't violate my instruction D S P particularly young D S P, don't take things lighter. அன்னெசரியா வந்து ஹார்ட்ஷிப் ஏற்படுத்தக்கூடாது. நல்லா ஒரு விஷயம் சொன்னேன்னா அதில் அர்த்தம் இருக்கும், கரெக்டாக அதில் ஃபாலோ பண்ணணும். ஆல் டிஎஸ்பிஸ் நைட் ரவுண்ட்ஸ் போறீங்கன்னா டிஎஸ்பிஸ் எல்லாருமே உங்க கூட யாராவது ஒரு ஆள்கள் வண்டியில வச்சிருக்கணும் எக்ஸ்ட்ராவா. அப்புறம் பாயிண்ட் நம்பர் ஃபோர் மெயினாக சொல்லணும்னா, இந்த ஸ்டேஷன்ல இருந்து வெளியில டியூட்டி முடிச்சு போற கான்ஸ்டபிள்ஸோட பிஹேவியர் கொஞ்சம் இன்டிஃபரெண்டா இருக்கு. ஆஃப் லேட் நமக்கு வேற மாதிரி அட்வைசஸ்லாம் வருது. அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. டியூட்டி முடிச்சுட்டு போறாங்க, அதுக்கப்புறம் போய் சம் அதர் ஹேபிட்ல எல்லாம் போயிட்டு அந்த சரி ஆக்சிடென்ட் ஆகுது. அதுல வந்து நிறைய இன்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால it is role of concerned D S P to be very strict with your subordinate, and I should not get any complaints hereafter, and I should not see any police officers who are on duty without a lathi. இதுதான் மெயினா இருக்கணும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். Mike twenty.
Mic five to mic ten sir. Good evening sir. Sir சொன்ன நாலு இன்ஸ்ட்ரக்ஷன் கிளியராக நோட் பண்ணுறேன் சார். நம்பர் ஒன், சார் சொன்ன மாதிரி இருக்க.